இன்றைய இந்த துணுக்கில் ஒரு அல் குர்ஆன் வசனத்தை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கிய அமைப்பை பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். வமா கான ரப்புக நசியா, உம் இறைவன் மறந்தவனாக இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். என்ன நடந்தாலும் அல்லாஹ்வுக்கு மறக்காது என்கிற ஒரு அடிப்படையை இந்த குர்ஆன் வசனம் சொல்கிறது. இந்த குர்ஆன் வசனத்தை பற்றி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிற போது, ஆயத்தும் மினல் குர்ஆன் ஹிய சஹ்முன் ஃபி கல்பி ஸாலிம். குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கிறது, அது அதாவது அநியாயக்காரனின் உள்ளத்துக்கு ஈட்டியால் குத்துவது போன்றது. வ பல்சமுன் அலா கல்பில் மதுலூம், அநியாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டவன் பாதிக்கப்பட்டவனுடைய உள்ளத்துக்கு ஒத்தடம் போன்றது. அநியாயக்காரனுடைய உள்ளத்தில் ஈட்டியால் குத்தக்கூடிய ஒரு வசனம் அது. பாதிக்கப்பட்டவன் அநியாயத்துக்கு உள்ளானவனுடைய உள்ளத்துக்கு அவன் காயப்பட்டிருக்கிறான், அதுக்கு மருந்து போடுவது போன்றது. கீழ வமாஹி என்று சொன்னார்கள். கீழ வமாஹிய அது என்ன என்று கேட்டபோது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்ன பதில், வமா கான ரப்புக நசியா, உன் இறைவன் மறந்தவனாக இல்லை என்கிற வசனமாகும். நாம் செய்யக்கூடிய அநியாயம் சின்னதாக இருந்தாலும் சரி பெரியதாக இருந்தாலும் சரி அல்லாஹ்விடத்திலே பதிவிலே இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் இதை மனதிலே கொண்டு வாழ வேண்டும். நான் யாருக்காவது அநியாயம் செய்தால் அது அல்லாஹ்விடத்திலே அப்படியே பதிவாகும். நாங்கள் விளந்து மறந்திருக்கலாம், ஆனால் அல்லாஹு தாலா மறக்க மாட்டான். அநியாயத்துக்கு கட்டாயமாக தீர்ப்பு சொல்லப்படும், பாதிக்கப்பட்டவனுக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்கப்படும். எந்த அளவுக்கு மறுமை இருக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிடுகிற போது, கொம்புள்ள ஆடு கொம்பில்லாத ஆட்டை குத்தினாலும் நாளை மறுமையிலே அதுக்கு நியாயம் தீர்க்கப்படும் என்று சொல்கிறார்கள். அப்படியாக இருந்தால் நாம் செய்யக்கூடிய அநியாயத்துக்கெல்லாம் கட்டாயமாக மறுமையிலே நாங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். இதே இந்த வசனம் அநியாயம் செய்யக்கூடாது என்கிறதை சொல்கிற அதே நேரத்திலே பாதிக்கப்பட்டவர்கள் அந்த பாதிப்புக்கான அதாவது நிவாரணத்தை இந்த உலகத்திலே பெற முடியாதவர்களுக்கு இந்த வசனம் ஒரு ஆறுதலை சொல்கிறது. நீ என்ன இன்று உன்னிடத்திலே பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, வாத திறமை இருக்கிறது, எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு சமாளித்து விடலாம் என்கிற நிலையிலே இருந்தாலும் நாளை மறுமை ஒன்று இருக்கிறது, என் இறைவன் இதை மறந்து விட மாட்டான், நிச்சயமாக சத்தியமாக எனக்கு நியாயம் கிடைக்கும் என்கிற ஒரு ம மனதுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கிறது. எனவே இந்த வசனம் அநியாயக்காரனுக்கு அம்பாக குத்துகிற அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட அநியாயத்துக்கு உள்ளானவனுக்கு அவனுடைய உள்ளத்துக்கு ஒத்தடமாக அமைகிறது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள். ஒரே வசனம் பிரச்சனைக்குரிய ரெண்டு பேருக்கு ஒரு வழியை சொல்கிறது. நீ பயந்து கொண்டு ப அநியாயத்தை விட்டு விடு, நீ பாதிக்கப்பட்டிருந்தால் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலை விட்டுவிடு, உனக்கு நிச்சயமாக நியாயம் கிடைக்கும் என்கிற செய்தியையும் சொல்கிறது. இன்னும் ஒரு துணுக்கோடு உங்களை சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.